Hi, welcome to our channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம சாரியில் வந்து ப்ளவுஸ் பீஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து கட் பண்ணி சும்மா தான் நிறைய பேர் வச்சுருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு ப்ளவுஸ் பீஸ் தான் எடுத்திருக்கேங்க. இதை வந்து இப்படி டபுளாக ஃபோல்டு பண்ணிக்கோங்க. அதாவது பார்டர் ரெண்டும் ஒரு பக்கம் இருக்க மாதிரி இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு அரிசி பை தான் எடுத்திருக்கேங்க. அதுக்கு மேலே போட்டு பார்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த அரிசி பையோட ஒரு சைடு மட்டும் இப்போ கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். சைடில் வந்து ஒரு சைடு மட்டும் இப்படி கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கீழே அந்த பாட்டம் சைடு இருக்குது பார்த்தீங்களா, அதையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அரிசி பை வந்து ஸ்ட்ரைட்டாக விரித்து ஒரே பீஸாக ஆக்க போகிறோம். அதுக்காக தான் சைட்லேயும் கீழேயும் இப்போ நான் காமிக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஸ்ட்ரைட்டாக விரிச்சிங்கன்னா நமக்கு பெரிய பீஸாக கிடைக்கும் பாருங்கள், இந்த மாதிரி பீஸாக இருக்கும். இப்போ இந்த பீஸ்க்கு மேலே நம்ம அந்த ப்ளவுஸ் பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இதுக்கு மேலே வச்சுக்கோங்க. இதுக்கு மேலேயும் வச்சு நாலு ஓரமும் தைச்சி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி ரெண்டு கரைப்பகுதி இருக்குது பார்த்தீங்களா, பார்டர் சைடு, அதை மட்டும் ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஓரமும் அந்த ஓரமும் கரைப்பகுதியை மட்டும் இந்த மாதிரி ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு மடித்து அப்படியே தைச்சிக்கோங்க. அரிசி பை கூட சேர்த்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அரிசி பையை விட இந்த மேலே இருக்க இந்த பீஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதனால நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு சைடு மட்டும் எனக்கு கரெக்டாக இருக்குது. இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா கொஞ்சம் லென்த் அதிகமாக இருக்கனால அந்த எக்ஸ்ட்ராவாக இருக்க பீஸை மட்டும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். உங்ககிட்ட வேறு என்ன வேஸ்ட்டு துணி இருந்தாலும் எடுத்துக்கலாங்க. அரிசி பை அளவுக்கு இருக்க மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் இது எக்ஸ்ட்ராவாக இருக்க இந்த பீஸை வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ இந்த ஓரமும் அந்த ஓரமும் மட்டும் மடித்து தைக்கணுங்க. ரெண்டு சைட்லேயும் மட்டும் மடித்து தைக்கணும். மீதி ரெண்டு சைட்லேயும் பார்த்திங்கன்னா அந்த அரிசி பை கூட சேர்த்தியே ஓரமாக தைச்சி எடுத்துக்கலாம். அதை வந்து மடிக்க வேண்டாம். இந்த ஓரமும் இந்த ஓரமும் மட்டும்தான் நம்ம மடித்து தைக்க போகிறோம். அது ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு மடித்தா போதுங்க. இப்போ இந்த சைடும் அந்த சைடும் ஸ்ட்ரைட்டாக அப்படியே தைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் இது எல்லாமே ஸ்டிச் பண்ணிட்டேன் பாருங்கள். இந்த சைட்லேயும் இந்த சைட்லேயும் மட்டும்தான் மடித்து தைச்சிருக்கேன். மீதி ரெண்டு சைட்லேயும் அப்படியே ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இது வந்து எதுக்காக நம்ம இந்த ரெண்டு ஓரமும் மடித்து தைக்கிறோன்னா, இங்கே வந்து நம்ம ஜிப் அட்டாச் பண்ண போகிறோங்க. இதே அளவுக்கு வந்து ஜிப் எடுத்துக்கோங்க. ரெண்டு ஓரமும் மடித்து தைச்சோம் இல்லைங்களா, அதில் வந்து ஒரு சைடில் இப்போ அந்த துணியோட நல்ல சைடும் ஜிப்போட நல்ல சைடும் ஒட்டுக்கா வச்சுட்டு ஒரு ஓரமாக தைச்சி எடுத்துக்கலாம். இன்னொரு சைடு வந்து இப்போ நான் காமிக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இன்னொரு சைடோட நல்ல சைடும் அந்த ஜிப்போட இன்னொரு நல்ல சைடும் சேமாக இருக்க மாதிரி இப்படி திருப்பி போட்டுருங்க. மேலே வச்சுட்டு ஜிப்பு மேலே வர மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ கரெக்டாக அதை எடுத்து விட்டுட்டு இன்னொரு ஓரம் ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாங்க. எக்ஸ்ட்ரா இருக்க போர்ஷன்லாம் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிக்கலாம். ஜிப் அட்டாச் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. நீங்கள் கரெக்டாக நான் சொன்ன மாதிரியே பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். இதை நம்ம பிரித்து அதை திரும்ப ஜாயின் பண்ணுற வேலையே வேண்டாம். ரொம்ப ஈஸியாக அட்டாச் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த ஜிப்போட நல்ல சைடு துணியோட நல்ல சைடும் கரெக்டாக இருந்தால் போதும். ஈவனாக வச்சு கரெக்டாக நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஜிப் அட்டாச் பண்ணியாச்சு. இப்போ நான் காமிக்கிற மாதிரி ஃபோல்டு பண்ணி எடுத்துக்கோங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஜிப்பிலேருந்து கீழே வந்து ஒரு ஆறரை இன்ச் இருக்கிற மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க.
அந்த லாஸ்ட் வரைக்குமே மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. ஆறரை இன்ச் ஆறரை இன்ச் வர மாதிரி இதை மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது ஜிப்பிலேருந்து கீழே இப்போ நான் காமிக்கிற மாதிரி டேப் வச்சு மார்க் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபோல்டு பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கீழே இருந்து அஞ்சரை இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. அந்த ஆறரை இன்ச்சுக்கு நம்ம கரெக்டாக ஃபோல்டு பண்ணி வச்சுருப்போம் இல்லைங்களா, ஜிப்புக்கு கீழே இருந்து அந்த ஃபோல்டு பண்ணதுலேருந்து அஞ்சரை இன்ச் அஞ்சரை இன்ச் மார்க் பண்ணி பாக்ஸ் ஷேப்பில் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணி அதை வரைஞ்சிக்கோங்க. நாலு ஓரமே நாலு கார்னர்லையுமே இதே மாதிரி five point five inch five point five inch mark பண்ணிக்கோங்க. பாக்ஸ் ஷேப்புக்கு அப்படியே மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து இப்போ கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு அதை கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு சைட் கட் பண்ணிட்டிங்கன்னா அந்த பீஸை வச்சு மீதி மூணு ஓரத்துலேயுமே அந்த பீஸுக்கு மேலே இந்த பீஸை வச்சு அப்படியும் கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். நீங்கள் அதை மார்க் பண்ணியும் கட் பண்ணலாம், இல்லை அந்த ஒரு பீஸ் கட் பண்ணிவிட்டு அந்த பீஸை எடுத்து இன்னொரு பீஸ்க்கு மேலே வச்சு அப்படியும் கூட கட் பண்ணலாங்க. ரொம்ப ஈஸியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி நாலு ஓரமும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அரிசி பையும் உள்ளே இருக்க அந்த ப்ளவுஸ் பீஸ் இருக்குது பார்த்திங்களா, அதையும் இப்படி சேர்த்தி வச்சுக்கோங்க. இப்படி சேர்த்து இப்போ நான் காமிக்கிற மாதிரி இப்படி ஸ்ட்ரெயிட்டாக விரிச்சுக்கோங்க. விரிச்சிட்டு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக தையல் போட்டு அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். நான் காமிக்கிற மாதிரி இதை அப்படியே விரிச்சிட்டு ஸ்ட்ரெயிட்டாக மிஷினில் அப்படியே வச்சு தையல் விட்டுடலாம். இதே மாதிரி தான் நாலு ஓரமும் தைச்சி எடுத்துக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணோம்ல அந்த ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சுக்கு நாலு பீஸு, அதில் வந்து ரெண்டு பீஸ் எடுத்துக்கலாம். ஒரு பீஸை இப்படி விரிச்சுக்கோங்க. அந்த ஓரம் தையல் விட்டுருப்போல் அதை விரிச்சிட்டு ரெண்டு ஓரம் மடித்து எகைன் ஒரு பக்கம் ஃபோல்டு பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தையல் விட்டால் நம்ம இதை ஹேண்டிலாக யூஸ் பண்ணிக்கலாங்க. இதே மாதிரி இன்னொரு பீஸும் நான் காமிக்கிற மாதிரி டபுளாக ஃபோல்டு பண்ணி எகைன் ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணி எடுத்தால் நமக்கு ஹேண்டில் ரெடி ஆகிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாலு சைடுமே ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து இதோட நல்ல சைடு வந்து வெளியே திருப்பிடலாம். ஜிப்பை லைட்டாக இப்படி ஓப்பன் பண்ணி விட்டுட்டு அப்புறம் ஃபுல்லாக இப்படி ஓப்பன் பண்ணி விட்டுட்டு உள்ளே இருக்க நல்ல சைடு வெளியே வர மாதிரி இப்படி ஃபுல்லாக திருப்பி எடுத்துடலாம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் காமிக்கிற மாதிரி அந்த ஹேண்டில் இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து இப்படி சைடில் வந்து அட்டாச் பண்ணுங்க. ரெண்டு ஹேண்டிலையுமே இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்றுன்னு கரெக்டாக வந்து அட்டாச் பண்ணி எடுத்துக்கலாம். எப்படி அட்டாச் பண்ணணுன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு பீஸ் எடுத்துக்கோங்க. ஒரு பீஸ் எடுத்து இப்படி சைடில் நான் காமிக்கிற மாதிரி வச்சு இந்த மாதிரி ஈஸியாக அட்டாச் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதை வந்து நம்ம சைடில் ஜாயின் பண்ணணுங்க அந்த ஹேண்டிலை. அதாவது சென்டராக மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சைடில் சென்டராக நம்ம ஜாயின் பண்ணணும். ரெண்டு இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. ரெண்டு இன்ச் ரெண்டு இன்ச் மார்க் பண்ணிங்கன்னா அதில் வந்து இந்த ஹேண்டில் வச்சு அட்டாச் பண்ணுறதுக்கு நமக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். இப்போ நான் இன்னும் காமிக்கிறேன் பாருங்கள். ஸ்டிச் பண்ணும்போது தெளிவாக புரியும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தான் ஹேண்டில் வச்சு அட்டாச் பண்ண போகிறோம். சைடில் அந்த சென்டர் நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதுவும் இந்த ஹேண்டிலும் சென்டராக வரணும். சென்டரில் ஒரு லைன் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் இந்த நம்ம ஹேண்டிலும் சென்டராக வர மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு வந்து அந்த சென்டர்லேருந்து அந்த ஓரம் ரெண்டு இன்ச்சு, அதே மாதிரி சென்டரில் இந்த ஓரம் ரெண்டு இன்ச் மார்க் பண்ணிக்கணும். சென்டர் பாயிண்ட்லேருந்து அந்த பக்கம் ரெண்டு இன்ச் இந்த பக்கம் ரெண்டு இன்ச் இருக்கிற மாதிரி ஹேண்டிலை வந்து அட்டாச் பண்ண போகிறோம். ரொம்ப சிம்பிளாக அட்டாச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் காமிக்கிற மாதிரி இதை நல்லா விரித்து விட்டுருங்க.
அடியில் இருக்க பீஸெல்லாம் அடியில் தள்ளி விட்டுட்டு மேலே இருக்கிற அந்த பீஸில் மட்டும் தையல் விழுகிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு ஹேண்டிலே அட்டாச் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதான், நம்மளோட ஆர்கனைசர் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக பண்ணிடலாம். நம்ம துணியெல்லாம் ஃபோல்டு பண்ணி இதிலே வச்சுக்கலாம். ஸ்டோர் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து நம்ம டாப்ஸு, அப்புறம் நைட்டிஸு, குழந்தைங்களோட ஃப்ராக்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு நம்ம ஒரு துணியெல்லாம் வைக்கிற ஆர்கனைசராக தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இதை வந்து நீங்கள் சாரீ ஆர்கனைசராக கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப நீட்டாகவும் இருக்கும். நிறைய கிளாத்ஸ் இதில் வைக்க முடியுது. சாரீஸும் வைக்கிறதுக்கு நல்லா அகலமாகவும் இருக்கும், நல்லா லென்த்தாகவும் இருக்குது. ஈஸியாக கேரி பண்ணிக்கவும் முடியும். நம்ம பீரோவில் வைக்கிறதுக்கும் பார்க்க நீட்டாகவும் இருக்கும். சும்மா இருக்கிற அந்த ப்ளவுஸ் பீஸும் அப்புறம் அரிசி பீ மட்டும் இருந்தால் போதுங்க. சூப்பராக ஒரு ஆர்கனைசர் ரெடி பண்ணிடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.